మాటి మాటికి చూచే మహారాజులకు அப்படி பேச்சுக்கு பேச்சு க்ஷணே க்ஷணே அந்த ராமனை பார்த்து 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 ஆனந்திச்சுட்டு இருக்கிற அந்த மகானுபாவாளுக்கு வேற ஒரு நதிக்கு போய் ஸ்நானம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அவனுடைய தனுஷ் கோட்டியில அவன் சரணத்திலேயே சமஸ்த தீர்த்தங்களும் இருக்கு. இப்படிலாம் பலவிதமான சரித்திரங்கள்லாம் சொல்லிட்டு விஸ்வாமித்திரர் ஒரு வனத்துக்கு கூட்டிட்டு வர்றார். இந்த வனம் கொஞ்சம் கோரமான வனம். என்ன கோரமான வனம்னா தாட்டகா வனம்னு பேர் இந்த வனத்துக்கு. தாடகாய் தாடகைங்கிற ஒரு பெரிய ராட்சசி இங்க இருந்துட்டு இருக்காள். அவளுடைய விற்த்தாந்தத்தை ரொம்ப விஸ்தாரமா சொல்றார் விஸ்வாமித்திரர். இவள் அகஸ்தியருடைய சாபத்தால யக்ஷியா இருந்து ராட்சசியா ஆயிட்டாளாம் இவள். இவளுடைய ரெண்டு பிள்ளைகள் தான் மாரீச்சன் சுபாகு. அவ தான் இந்த பக்கத்துல யாருமே சஞ்சாரம் பண்ண முடியாதபடி இந்த இடத்தையே கபலீகரம் பண்ணிட்டு இருக்கா அவ. யாராவது இந்த பக்கம் தைரியமா சஞ்சாரம் பண்ண முடியாது, நரமாம்சமா அடிச்சு சாப்பிட்டுடுவான். இது ஒரு பெரிய நகரமா இருந்தது. கரூஷம் மலதம் அப்படிங்கிற ரெண்டு நகரமா இருந்தது. அந்த இடத்தையே காடா பண்ணிவிட்டா இவ, அம்மாவும் பிள்ளைகளுமா சேர்ந்து. தாடகா விற்த்தாந்தத்தை சொல்லிட்டே வராரு. இவள் தான் இந்த இடத்தையே ஆக்கிரமணம் பண்ணிட்டு இருக்கா ராமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதையே தாடகைக்கு நரகந்தம் அடிக்கிறதாம், நர நர வாசனை அடிக்கிறதாம். சகஜமா மிருகங்களை தான் அடிச்சு சாப்பிடுவா அவள். இன்னைக்கு பார்த்தா ஆஹாஹா நமக்கு நல்ல பெரிய விருந்து காத்துன்னு இருக்கு போல இருக்கேன், யாரோ நரர்கள் வரா போல இருக்கேன் அப்படின்னு இப்படி மோப்பம் பிடிச்சுட்டே வந்தா சுந்தரமா ரெண்டு பேரும் அப்படி நிக்கிறார். இந்த நிக்கிற அழகே அப்படி இருக்கு. யாருடைய சித்தம்தான் பறி போகாது. தியாகராஜரே பின்னாடி சூர்பனகையை பார்த்து ஒரு இடத்துல பிட்டி பண்றார் தியாகராஜர். He pities. Thyagarajar சொல்றார், சூர்பனகையை பார்த்து இந்த அழகை பார்த்து ஏமாந்து போயிட்டியேமா, கடைசியில மூக்க அறுத்து விட்டுட்டான் பத்தியோன்னு. உன் மூக்க அறுத்து விட்டுட்டாரு பத்தியா, ரொம்ப அழகா இருக்கார், சியாமசுந்தரனா இருக்கார், புண்டரீகாட்சனா இருக்கார் அப்படிங்கறதுனால ஏமாந்து போயிட்டியோ அப்படின்னு அப்படின்னு கேட்கிறார் இந்த இடத்துல. வனஜ நயனூட நீ வலச்சிதி ஓ வனஜ நயனூட நீ வலச்சிதி ஓ வாணி மனசோனதய லேதே வாணி வனஜனயனூட நீ வலச்சிதி ஓ வாணி மனசோனதய லே మునుపడి చరితము లను వినియు నాను మునుపడి చరితము லனு வினையுல்லனு வனித ஸ்வபாவமு வலன ஸ்ரீ ராமுனி வனித ஸ்வபாவமு வலன ஸ்ரீராமுனி வனஜ நயனுடனி வலச்சிதி ஓ வனி மனசூன தயலே. வனஜனயனுடனி பலச்சிதிவோ. ரொம்ப அழகான தாமரை போன்ற கண்கள் உடையவனா இருக்கே இருக்கானேன்னு பார்த்துட்டு மயங்கிவிட்டியே, அவன்கிட்ட ஏமாந்து போயிட்டியே. உன்னுடைய பெண் ஸ்வபாவத்தால வனித ஸ்வபாவமோ வலன ஸ்ரீராமுனி வனஜ நயனுடனி. உன்ன மாதிரிதாம்மா நானும் ஏமாந்து போயிட்டேன். அவனுடைய சரித்திரங்கள் எல்லாம் நிறைய கேட்டுட்டு அவன் கிருபாலு அவன் தயாளு இப்படிலாம் நிறைய டைட்டில் வாங்கி வச்சிருக்கானே, அதெல்லாம் கேட்டுட்டு இவன் கிருபாலுன்னு நினைச்சிட்டு போனேன், கடைசியில உன்னை ஏமாத்தினாப்புலதான் என்னையும் ஏமாத்தி விட்டான். உன்னுடைய பெண் சுவாவத்தால் அவன்கிட்ட போய் ஏமாந்து போயிட்டியே, மூக்கரு பட்டுட்டியே, தாமரை போன்ற கண்கள் உடையவனா இருக்கிறதுனால கிருப பண்ணுவான்னு நினைச்சிருந்து போயிட்டியோ அப்படின்னு ஒரு நிந்தாஸ்துதி போல ஒரு கீர்த்தனம். யார் தான் இந்த ரூபத்தை பார்த்து மயங்க மாட்டா, யார் தான் ஆச்சரியப்பட மாட்டா? எவரி வல்ல வர்ணிம்பத குணேனார் தியாகராஜன். தாட்டக்கே ஆச்சரியப்படுறா. இதனால இந்த ரிஷி தானே தனியா நடந்து போயிட்டு இருப்பார், இன்னைக்கு யாரோ ரெண்டு ராஜகுமாரோட வந்திருக்காரு, அப்படிதான் இருக்கா ரெண்டு பேர். உடனே இந்த இடத்துல என்ன பண்றா, விஸ்வாமித்திரர் மேல பெரிய கல்லை தூக்கி எரியறதுக்காக வரா அவள். விஸ்வாமித்திரர் சொன்னார் ராமரை பார்த்து, ராமா இனிமேல் இவளை வதம் பண்றதுக்கு காலதாமதம் பண்ணவே வேண்டாம். எடுத்த உடனே ஒரு ஸ்திரீவதம் பண்றதான்னு ராமர் நினைச்சார். அந்த சமயத்துல விஸ்வாமித்திரர் சொன்னார், நீ ஒரு க்ஷத்ரியன், க்ஷத்ரியனுக்கு ஜனங்களை பரிபாலிக்கக்கூடிய காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்கு. ஒரு ஊருக்குள்ள ஒரு புலி வந்துடுத்தோ அப்படின்னுட்டா அது என்ன ஆண் புலியா பெண் புலியான்னு பார்த்துட்டு இருக்க மாட்டான், அந்த புலியை உடனே வதம் பண்ணணும். சாதுர்வர்ணிய ஹிதார்த்தாய கர்த்தவியம் ராஜசூனுனா, நீ ஒரு ராஜகுமாரன், ஜனங்களை காப்பாத்துற பொறுப்பு இருக்கு. இவள் ஸ்திரீ வேஷத்துல இருக்கிற ஒரு மிருகம், இவள் ஸ்திரீக்கு உண்டான எந்த குணமுமே இவள்கிட்ட கிடையாது. அதனால இவளை தாராளமா வதம் பண்ணலாம் அப்படிங்கிறதே அழகா ராமர் ஒரு விஷயம் சொல்றார் விஸ்வாமித்திரரை பார்த்து, உங்களை இவ்வளவு பேச வச்சதுக்கு என்ன க்ஷமிச்சுக்கணும்.
நம்மளை பார்த்து பெரியவா ஒரு காரியம் சொன்னா அப்புறம் இது சரியா தப்பான்னு நம்ம ஆலோசனை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பெரியவா சொல்லியிருக்காங்கிறதுனாலே பண்ணிவிடணும். கம்பராமாயணத்துல ரொம்ப அழகு கம்பன் சொல்றார். ராமர் சொல்றாராம், அறமில்லாத ஒரு காரியத்தை நீங்க பண்ண சொன்னாலும் நான் பண்ணுவேன். தர்மமே இல்லாத அதர்மமான ஒரு காரியத்துல என்னை ஏவினாலும் சொல்றது நீங்கள், அதனால பண்ணுவேன். அதனால என்னிடத்துல வந்து நீங்க இவ்வளவு சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ராமா இதை பண்ணு அப்படின்னு பிரேரணை பண்ணினா போதும், என்னை ஏவினா போதும், உங்களை போய் இவ்வளவு பேச வச்சு விட்டேனே நான். பிதுர்வச்சன நிர்தேசாது பிதுர்வச்சன கௌரவாத் வச்சனோ கௌஷிகஸ்யேதி கர்த்தவ்யம் அவிசங்கயா. பிதுர்வச்சன நிர்தேசாத் பிதுர்வச்சன கௌரவாத் வச்சனோ கௌஷிகஸ்யேதி கர்த்தவ்யம் அவிசங்கய. அப்பா சொல்லியிருக்கா, உங்களுடைய வாக்குல ஒரு அக்ஷரம் பெசகாம நடந்துக்கணும்னு அப்பா சொல்லியிருக்கா. பிதுர்வச்சன நிர்தேசாத்து பிதுர்வச்சன கௌரவாத் வச்சனம் கௌஷிகஸ்யேதி கர்த்தவ்யம். நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அதுல நான் ஒரு ஆலோசனை பண்ணக்கூடாது, நீங்க சொன்னா நான் பண்ணணும். அதனால உங்களை உங்களிடத்துல நான் அபராத க்ஷமாபணம் கேட்டுக்கிறேன். நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. தாடகையை வதம் பண்ண ஒரே அம்புதான். ஒகமாட்ட ஒகபான ஒகதார விரதையுடை. அவர் ஒரு அம்பு எடுத்தார், அப்புறம் அந்த அம்பு பலனில்லாமல் போயிடுத்து, இன்னொரு அம்பு எடுத்தார், அப்புறம் அதுவும் பலனில்லாமல் போயிடுத்து அப்படின்னு கிடையவே கிடையாது. ஒரு அம்பை எடுத்து இது இந்த காரியத்தை பண்ணட்டும்னு சங்கல்பிச்சுட்டா அப்புறம் அது அந்த காரியத்தை பண்ணியே தீரும். ஒகமாட்ட ஒகபான ஒகமாட்ட ஒகபான ஒகதார விரதயுடை ஒகமாட்ட ஒகபான ஒகதார விரதயுடை ஒகமாட்ட ఒక బాణము ఒకదార వ్రతుడే మనస ఒక మాట ఒక బాణము. ఒక చిత్తము గలవాడ ఒక చిత్తము గలవాడే ఒక చిత్తము గలవాడే ఒక చిత్తము గలవాడే ఒక చిత్తము గలవాడే ఒకనాడును మరవగవే. ఒక చిత్తము గలవాడే ఒకనాడును మరవగవే. ఒక మాట ఒక బాణ ఒక దార వ్రతుడే మనస ఒక మాట ఒక బాణము. ఒక మాట ఒక బాణము ఒక దార వ్రతుడే మనస ఒక చిత్తము గలవాడే ఒకనాడును మరవగవే. ఒక మాట ఒక బాణము, ஒரு சொல், ఒక மாட்டனா ஒரு சொல், ஒரே ஒரு பாணம், ఒక பத்னி. இதுதான் அவருடைய ஒரு ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல் அப்படின்னு சொல்லுவா. ஒரு பானத்தை எடுத்ததுக்கு அப்புறம் அதுல சந்தேகமே வராது, அந்த பானம் அந்த காரியத்தை பண்ணுமானா அந்த பானம் அந்த காரியத்தை பண்ணிட்டு, இன்னொன்னு ராமபானத்துக்கு ஒரு பெருமை என்னன்னா ராமர்கிட்டே திரும்பி வந்துடும். ஆஞ்சநேயர் சுந்தரகாண்டத்துல தன்னை ராமபாணம்னு தியானம் பண்ணிட்டு போறார். எப்படி ராமபாணம் நேர போகுமோ, ராமபாணம் பராக்கிரமத்தோட போகுமோ, ராமபாணம் இட்ட காரியத்தை சாதிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி ராமர்கிட்டயே திரும்பி வந்துடுமோ, அதை போல நானும் போய் காரியங்களை சாதிச்சுட்டு திருப்பி ராமர்கிட்டயே திரும்புவேன் அப்படிங்கிற சங்கல்பத்தோடய ஆஞ்சநேயர் கிளம்புறார் அப்படின்னு சுந்தரகாண்டத்துல இருக்கு. அதனால அந்த பாணத்தை எடுத்த அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா கம்பராமாயணத்துல சொல்றான் கம்பன், அந்த பாணத்தை அப்படி விடுக்கிறாராம். எந்த வேகத்துல அந்த பாணம் போச்சு தாடகையை நோக்கினா சொல்லுக்கும் கடிய வேக சுடுசரம் அப்படிங்கிறார். இப்ப நான் உங்ககிட்ட ஒரு சொல்லு சொல்றேன்னா எந்த வேகத்துல அந்த சொல்லு வந்து உங்க காதுல பிரவேசிக்கிறதோ, எந்த வேகத்துல அந்த அர்த்தம் உங்க ஹிருதயத்துல வரதோ அந்த வேகத்துக்கு போச்சான் அந்த சொல், அந்த அம்பு. சொல்லொக்கும் கடிய வேக சுடுசரம் கரிய செம்மல் அல்லொக்கும் நிறத்தின மேல் விடுத்தலும் வைரக்குன்ற கல்லொக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கழன்று கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருளென போயிற்றே. சொல்லுக்கும் கடிய வேக சுடுசரம், அந்த சரம் எந்த வேகத்துல போச்சு அப்படின்னுட்டா, இப்ப சொல்ல எப்படி நான் சொல்றேனோ அது உங்க காதுல விழறதோ, அந்த வாக்கு எந்த வேகத்துல டிராவல் பண்ணுமோ அந்த வேகத்துல டிராவல் பண்ணி அவளுடைய மார்ல போய் பாயறது. அந்த மாறு எப்படி இருக்குன்னா வைரக்குன்ற கல்லொக்கும் நெஞ்சில் மேல் விடுத்தலும். அந்த மார் எப்படி இருக்கு அவளுடைய மார்பு அப்படின்னா வைரக்குன்றம் போல இருக்கான் அது.
அதன் மேல பாயறது. பாஞ்சாலும் என்ன ஆயிடுத்துன்னா அப்புறம் கழன்று கல்லா புல்லருக்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிட்டுன்றே. அந்த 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 அம்பு போய் தங்க வேண்டாமோ, அந்த மார்புல அந்த ஹிருதயத்துல போய் தங்க வேண்டாமோ? கடைசி வரைக்கும் ராமபக்தியே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறவனுக்கு இது ஒண்ணுதான் கதியாம். பிரபு என்ன பண்ணுவார் அப்படின்னுட்டா ராமநாமாங்கிதமான பானத்தை போட்டுருவாராம். கடைசி வரைக்கும் நான் ராமபக்தி பண்ண மாட்டேன், ராமனிடத்துல விமுகமா தான் இருப்பேன் அப்படிங்கிறவாளுக்கு ஒரு கதி உண்டாம். ராமநாமாங்கிதமான பானத்தை பிரயோகம் பண்ணிடுவார். அப்படியான அவனுடைய பிராணப்பிரயாண சமயத்துல அந்த பானம் அவனுடைய ஹிருதயத்துல தங்கட்டும் அப்படின்னுட்டு. ஆனா இவள் விஷயத்துல அதுவும் பலிக்கல. என்ன ஆயிடுத்துன்னா, எப்படி ஒருத்தனுக்கு ஒரு மடையனுக்கு முழு மடையனுக்கு ராத்திரி முழுக்க உட்கார்ந்து வேதாந்தத்தை சொன்னாலும் அடுத்த நாள் காலம்பர பிரபஞ்சம்னு தான் இவன் ஓடுவானோ, அதை போல கல்லா புல்லருக்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்றன்றே. ஒரு காதுல வாங்கி எப்படின்னு ஒரு காதுல விட்டுடுவானோ, அதை போல அந்த அம்பானது அந்த மார் வழியா போய் முதுகு வழியா பிதுங்கின்னு வந்து கொடுத்தான். அப்புறம் கழன்று போயிற்றன்றே அப்படின்னு. அதுலயும் ரொம்ப அழகு கம்பராமாயணத்துல கம்பன் சொல்றது, அல்லொக்கும் நிறத்தினாள்னு தாட்டகையை சொல்றான், கரிய செம்மல்னு ராமரை சொல்ற. ரெண்டு பேருமே கருப்பு தான். ஆனா ராமரோட கருப்பு வேறையா, அவளோட கருப்பு வேறையா. அவளுடைய கருப்பை பார்த்துட்டாலோ பயம் வந்துடும், இருட்டு போல இருக்கக்கூடிய கருப்பு. ராமருடைய கருப்புங்கிறது நீலமேக சியாமல ரூபம் இல்லையா, மழைக்க ஆழிமழை கண்ணான்னு சொல்லுவோமே, அந்த காயாம்பு வண்ணான்னு சொல்லுவோமே, அதை போல இந்தீவர சியாமனா இருக்கக்கூடிய ஒரு அழகு ராமருடைய அழகு. அதனால அதுல டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிக்கிறார், கரிய செம்மல் அல்லொக்கும் நிறத்தினாள் மேல் அப்படின்னு. தாட்டகாவதான் ஆயிடுச்சு. சர சர சமரே ஏக சூர சர சர சமரே ஏக சூர சரதி மதவிதார ரம சர சர சமரேக சூர சரதி மதவிதார ரம சர சர சமரே. சுரரிபுமூல பலமனுதூல சுரரிபுமூல பலமனுதூல கிருலகனல சமமோஷிராம சுரரிபு மூல பலமனுதூல கிருலகனல சமமோஷிராம சர சர சமரேக சூர சரதி மதவிதார ரம சர சர சமரே.
ஷர சரசமரைக சூர, வல்லவனுக்கும் புல்லும் ஆயுதம்னு ஒரு பழமொழி சொல்வா இல்லையா? ராமருக்கு ஏதோ ஒரு அம்பை எடுத்து பிரயோகம் பண்ணி பண்ணணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஒரு புல்ல கிள்ளி அப்படி பிரயோகம் பண்ணினா கூட அந்த புல்லே பிரம்மாஸ்திரமா போய் காக்காசுரனை கொண்டு சரணத்துல வீழ்த்தும். சித்திரகூடத்துல காக்காசுரன் ஒருத்தன், அசுரன்னு பேரே பேர் வந்து கொடுத்தே தவிர வாஸ்தவத்துல அவன் தேவன் தான், இந்திரனுடைய பையன் ஜெயந்தன்னு பேரு அவனுக்கு. காக்கா ரூபத்துல வந்தான் அவன். பண்ணின காரியம் அசுரத்தரமான காரியம். தாயார் அப்படியே ஏகாந்தத்துல இருக்கா, பெருமாள் தாயார் மடியில சயனிச்சுன்னு இருக்கா. சித்திரகூடத்துல ஒரு ஏகாந்தத்துல இருக்கா அவ. அந்த சமயத்துல இந்த காக்க ரூபத்துல வந்த அசுரன் என்ன பண்ணினான் அப்படின்னுட்டா, தாயாருடைய இந்த வக்ஷஸ்தலத்துல வந்து கொத்து கொத்துன்னு கொத்துறான், ரத்த பிந்து விழருது. அவ்வளவையும் தாயார் சகிச்சுன்னு உட்கார்ந்துருக்கா இல்லையா? அவள் ஜனனியாச்சே, ஜெகஜனனியாச்சே, சகிச்சுன்னு இருக்கா. குழந்தைகளுடைய அபச்சாரத்தை அம்மா சகிச்சுப்பா. ராமர் பார்த்தார், ராமருடைய முகத்துல வந்து அந்த ரத்த பிந்து விழருது. யார் அப்படின்னு எழுந்து சீதையை பார்த்தார். அப்ப கூட இவன் தான் கை நீட்டி சொல்லல, அந்த காக்கா அங்க உட்கார்ந்து இருக்கு. தன் கிருப்பையால அவனை அப்படி ஒரு ஒரு பார்வை பார்த்தா, ஒரு கட்டாட்சம் பண்ணினா புரிஞ்சுனுட்டார் ராமர். வில்லையும் அம்பையும் எடுத்து வரதுக்கெல்லாம் இங்க சமயம் கிடையாது, கோபம் வந்துடுத்து, புல்ல கிள்ளி போட்டுட்டார். அந்த புல்லே பிரம்மாஸ்திரமா மாறி அந்த காக்காசுரனை எல்லா லோகங்கள்லையும் துரத்துறது. இந்திரனே கையை விரிச்சு விட்டான், இனி இந்த அம்புக்கெல்லாம் என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, நீ வேணும்னா அவர் காலில் போய் விழுனுட்டான். கடைசியில அந்த காக்கா தூரத்துல வந்து பொத்துன்னு விழுந்தது. தாயார் கொண்டு வந்து தன்னுடைய கைகளால அந்த காக்காயை கொண்டு பிரபுடைய சரணத்துல போட்டா, கிருப பண்ணுங்கோ அப்படின்னா. அந்த திருணத்தால என்ன பண்ணினார்னா இந்த காக்காவோட ஒரு கண்ணை மட்டும் வாங்கினார் அப்படின்னு சரித்திரம். அதனாலதான் இங்க தியாகராஜர் சொல்றாரு, சர சர சமரீக சூர, அதாவது அந்த சரம் பறக்கிற வேகத்துல அந்த கீர்த்தனம் இருக்கும். சர சர சமரே, அந்த பாவத்திலே பண்ண கீர்த்தனம். சரம்னா புல்லுன்னு ஒரு அர்த்தம் உண்டு, சரம்னா அம்புன்னு ஒரு அர்த்தம் உண்டு. ஒரு புல்லும் அம்பாயிடுமா. சர சர சமரைக சூர, ஒரு புல்ல கிள்ளி போட்டு கூட பானப்பிரயோகம் பண்ண முடியும். இதுல இருந்துதான் அந்த பழமொழியே வந்தது. சுரரிபு மூல பலமனுதூல இருலகனல சமமோ ஸ்ரீ ராம சர சர சமரே. இந்த பராக்கிரமம் எங்க தெரிய போறது அப்படின்னுட்டா, பின்னாடி ராவணனுடைய யுத்த களத்துல ராவணனோட எல்லா சைன்யத்தையும் பிரபு நாசம் பண்ணிவிடுவார். கடைசியில மூலபலம்னு ஒரு சைன்யத்தை பாதாளத்திலிருந்து கொண்டு வரான் ராவணன் கடைசி யுத்தத்துல. இதோ யுத்தமே முடிஞ்சு போயிடுத்து, we have already almost come to the fag end of the யுத்தம். யுத்தத்துல ஆல்மோஸ்ட் எல்லாரையும் வதம் பண்ணி ஆயிடுத்துன்னு நினைச்சுட்டு இருக்கிற சமயத்துல பாதாளத்திலிருந்து அவ்வளோ பெரிய ஒரு சைன்யத்தை கொண்டு நிறுத்துவான் ராவணன். அதுக்கு மூலபலம்னு பேரு. அதுக்கு இத்தனை நாள் நடந்த யுத்தத்துல எத்தனை ராட்சசால் போயிருப்பாளோ அதோட எக்ஸ்போனென்ஷியல் டென் அது.
அது மூலபலம்னு பேர். அதை கீழே நிறுத்தி வச்சிருக்கான், ரிசர்வ் ஃபோர்ஸ்ன்னு பாலே அப்படி வச்சிருக்கான். அதை அதை கொண்டு நிறுத்தினானோ இல்லையோ இந்த வானராலாம் ஆடி போயிட்டான். என்னடா அது யுத்தமே முடிஞ்சு போயிடுத்துன்னு நம்ம நினைச்சுட்டு இருந்தோம். கடைசியில பார்த்தா இவ்வளவு பெரிய சைன்யத்தை கொண்டு நிறுத்துறானே, இனி எத்தனை நாள் யுத்தம் பண்ணணும்னு அவள்லாம் பாக்குறதே ராமர் சொன்னார், இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் ரெஸ்ட், நான் பாத்துக்கிறேன், நீங்க பேசாம யுத்தம் எப்படி நடக்கிறதுங்கிறத மட்டும் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இத்தனை நாளா ஏதோ தன் சாமர்த்தியம்னா அவள்லாம் நினைச்சுட்டு இருந்தா. இத்தனை நாள் நடந்த யுத்தத்தினுடைய பத்து மடங்கு சைன்யம் இந்த மூலபலம். ராமர் அன்னைக்கு ஒரு நாள் அந்த மூலபலத்தை நிர்மூலம் பண்ணிவிட்டார். அதைத்தான் தியாகராஜர் சொல்றார். அந்த அம்புகள் எப்படி எடுத்தார், எப்படி தொடுத்தார், எப்படிதான் அந்த அம்புகள் பறந்தது, எப்படி அவளை வதம் பண்ணித்து கல்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. சுரரிப்பு மூல பலமனு தூல கிருலகனல சமமோஷிராம. அக்னிக்கு சமமான அம்புகள் அப்படி பறக்கிறதா, அனல சமமோ, அக்னிக்கு சமமான அப்படிப்பட்ட அம்புகள் அப்படியே அக்னியை கக்கிண்டு பறக்கிறது. எப்படி அம்பு எடுக்கிறார், எப்படி தொடுக்கிறார், நூறு அம்பு வருது, ஆயிரம் அம்புகள் வருது. இங்க பார்த்தா ராமர் இருக்கிற மாதிரி இருக்கு, அங்க பார்த்தா ராமர் இருக்கிற மாதிரி இருக்கு. சோழண்டு யுத்தம் பண்ணியிருக்கார். அன்னைக்கு சாயங்காலம் மூலபலம் நிர்மூலம். அப்ப புரியறது இல்லையா, எந்த வேகத்துல அம்பு பறந்திருக்கும். இந்த கீர்த்தனம் அந்த வேகம் தான், சர சர சமரி அப்படின்னு பாடு. அதனால ஒரு அம்பு வீண் போகாது. அதுதான் ஒகமாட்ட ஒகபான ஒகதார. தாடகை மேல பாய்ந்து அப்புறம் கழன்று போயிடுச்சு. தாடகையும் பொத்துன்னு கீழே விழுந்தால் தாடகாவதம் ஆயிடுத்து. தேவாள்லாம் புஷ்ப விருஷம் பண்றார். பசிதனமல்தே முனுயாக முன பசிதனமல்தே முனுயாக முனனே பாகு பராக்கிரம முனு நிரோகன நீ பாகு பராக்கிரம முனு நிரோகன ராகாಶ சிவதன பக்த ஜனவன சங்கர தாள கலன சசிவதன பக்த ஜனவன சங்கர தாள கலன சசிவதன. பசிதனமந்தே முனுயக முனனி பாகு பராக்கிரம முனு நெருகனே ராக சசிவதன. சசிவதனானா சந்திரனுக்கு சமமான முகாரவிந்தம் உடையவனே. சசினா சந்திரன், அதுவும் ராகா சசிவதனானா சரத்காலத்துல வரக்கூடிய சந்திரன். லலிதா சஹஸ்ரநாமத்திலே சரத்சந்திர நிபானனாயை, வருஷ ருத்துல வரக்கூடிய சந்திரனை விட சரத் கிரீஷ்ம ருத்துல வரக்கூடிய சந்திரனை விட சரத்காலத்துல வரக்கூடிய சந்திரன் ரொம்ப அழகா இருக்கும். சாரத சந்திர நிபவதனே அப்படின்னா எத்தனையோ கீர்த்தனங்கள்ல பாடுறோம் பாக்குறோம் இல்லையா? ராகா சசிவதனா, ராகா சசினா சரத்காலத்துல வரக்கூடிய சந்திரனுக்கு சமானமான முகாரவிந்தம் உடையவனேன்னு அர்த்தம். இந்த ராகமும் சந்திர ஜோதினே பேருது. ராகா சசிவதன. அவர் சொல்றார், இது என்ன பராக்கிரமம் அது? பசிதனமல்தே. என்ன பன்னெண்டு வயசு. இப்ப பாருங்க, இப்ப ராமலல்லா எப்படி அயோத்தியில நின்றுட்டு இருக்கானோ அந்த பிராயம், அந்த பிராயத்துல அம்பு அம்பை எடுக்கிறதும் தொடுக்கிறதும். விஸ்வாமித்திரர் ஆனா என்ன பண்ணிட்டு இருந்தார் தெரியுமோ? அதுதான் நம்ம கவனிக்கணும் இங்க. விஸ்வாமித்திரர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? விஸ்வாமித்திரருக்கு இவர் இந்த குழந்தை இந்த ராட்சச வதங்கள்லாம் பண்றதே அதெல்லாம் ஒன்றும் பெரிய ஆச்சரியமாவே இல்லை. ஏன்னா அவருக்கு இவனுடைய பராக்கிரமம் தெரியும், அதை சொல்லிதானே கூட்டிகிட்டே வந்திருக்கார். அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்திய பராக்கிரமம், என் எனக்கு உன் குழந்தையுடைய பராக்கிரமம் தெரியும்டா தசரதா, அவன் மகாத்மா, அவன் சத்திய பராக்கிரமன் அப்படின்னு தெரிஞ்சுதான் கூட்டின்னு வந்திருக்கார். அதனால இந்த பராக்கிரமம்லாம் அவர் அவருக்கு ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை. ஆனா இந்த குழந்தை அப்படி இப்படியும் திரும்பி அந்த வில்ல தொடுத்து அந்த ராட்சசால் எங்க வராங்கிறத பார்த்து அடிக்கிறத அவர் என்ன ரசிச்சுட்டு இருந்தார்னா அந்த அலகபாரம் வந்து எப்படி பட்டுட்டு போறது அப்படிங்கிறத தான் பார்த்துட்டு இருந்தார். மைவண்ணன் அருங்குஞ்சி சடைபின் தாழ அப்படின்னு ஆழ்வார் அனுபவிக்கிறார். அலகலல்லாடகனி ஆரான்முனி எடு பொங்கேனு, ஆரான்முனி எட்டு பொங்கேனு. அந்த விஸ்வாமித்திரருடைய ஹிருதயம் சீதா கல்யாண பர்யந்த அவர் மாரீச்ச சுபாகு வதம் பண்ணினா என்ன, அவர் தனுர்பங்கமே பண்ணினா என்ன, விஸ்வாமித்திரரை எது என்டைஸ் பண்ணிட்டு இருக்குன்னா அந்த அழகவாரம் வந்து அந்த முகத்துல பட்டுட்டு போற அழகு. இதைத்தான் சீதா கல்யாண பர்யந்தம் ரசிச்சுட்டு இருந்தாராம். இந்த ஒரு கல்யாணத்தை சீதா கல்யாணத்துக்கு பூர்ணமா சொல்லிடலாம். அதை அலகலல்லாடகனிங்கிற கீர்த்தனம் சீதா கல்யாண பர்யந்தம் சொல்லிடுறது. சீதா கல்யாண பர்யந்தம் விஸ்வாமித்திரர் இதைத்தான் ரசிச்சுட்டு இருந்தார். చెలువు మీర గనుమారి చూని మనమను சூவேள அலகலல். அங்க அங்க பின்னாடி சிவதனுர்பங்கம் பண்றத கூட முனி கனு சைக తెలిసి சிவ தனுபுனு பிரிச்சே సమయమును தியாகராஜார்ச்சித மோனுரல் அலகலல். நீ மாரித சுபாகுவதமோ சிவதனுர்பங்கமோ இது பரியந்தம் விஸ்வாமித்திரர் எதுக்கு இந்த குழந்தைய கூட்டின்னு வந்தார்னா இப்படி ஏகாந்தத்துல வச்சுட்டு இந்த லாவண்யத்தை ரசிக்கிறது. யோகீஸ்வராளுடைய சித்தம் இந்த லாவண்யத்துல மூழ்கி போறது அப்படின்னா அந்த லாவண்யம் எப்பேற்பட்ட லாவண்யமா இருக்கணும். இதுதான் ஆச்சரியம்.
தாடகாவதம் ஆயிடுத்துன்னு உடனே பரம சந்தோஷம் வந்து ராமலட்சுமணால் இப்படி உட்காத்தி வச்சிருந்தார். வரவழியிலேயே அவர் ஒண்ணு பண்ணினார். வரவழியிலேயே அவர் என்ன பண்ணினார் அப்படின்னுட்டா, வரவழியிலேயே இந்த குழந்தைகள் விடு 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 விடுன்னு நடந்து வருதோ இல்லையோ, தன் பின்னாடி இந்த குழந்தைகள் இப்படி நடந்து வரதே பாவம், இவ்வளவு தூரம் இந்த குழந்தைகளை நடக்க வைக்கிறோமே அப்படின்னு ஒரு வாத்சல்யம் வேற வந்து கொடுத்தோம். என்னதான் ஞானத்தால் அவன் மகாத்மா சத்யபராக்கிரமன் அப்படின்லாம் சொல்லி கூட்டிட்டு வந்தாலும் அந்த கோமளமான சரணங்கள் நோக அந்த குழந்தைகள் பின்னோட நடந்து வரதை பார்த்தா இவருக்கே கௌசல்யா ஹிருதயம் வந்து கொடுத்து இவரே அம்மாவா போயிட்டார். அந்த குழந்தைகளை பார்த்து சொன்னார், குழந்தைகளா ரொம்ப பசிக்கிறதோடா. ஏன் இல்லைன்னா மட்டும் என்ன பஞ்சபக்ஷ பிரமாணமா பண்ணி போட போறார் இவர். அவர் சொல்றார், என்கிட்ட நிறைய மந்திரங்கள்லாம் வச்சுருக்கேன். பலை அதிபலை அப்படிங்கிற ரெண்டு மந்திரம் ரொம்ப பிரசித்தியான மந்திரம். இந்த பலை அதிபலைங்கிற ரெண்டு மந்திரத்தை ஜபம் பண்ணிட்டு இருந்தா பசிக்கணும்னா பசிக்கும், பசிக்க வேண்டாம்னா பசிக்காது. தூங்கணும்னா இப்ப தூங்கி போயிடலாம், தூங்கவே விடாதுன்னா மாசக்கணக்குல வருஷ கணக்குல முழிச்சுன்றது காரியம் பண்ணிட்டே இருக்கலாம். ஒரு குதூகலம் வரணும்னா எங்கிருந்தோ ஒரு குதூகலம் வரும் காரியங்கள் பண்றதுக்கு. அப்படிப்பட்ட மந்திரங்கள்லாம் எங்கிட்ட இருக்கு. அந்த மந்திரங்களை உபதேசம் பண்றேடா குழந்தைகளான்னு உட்காத்தி வச்சு, இல்லையா ரொம்ப பெரியவா ரொம்ப பிரியம் வந்து கொடுத்தனா என்ன பண்ணுவானே, இந்த மாதிரி மந்திரோபதேசம் பண்ணிடுவா. நமக்கு அவாட்டம் இருக்கிறதானே அவ தருவா. ஸ்ரீகாந்த நீயட பலாதி பல சலக லேத ஸ்ரீகாந்த நீயட பலாதி பல ஸ்ரீகாந்தா நீயட பல நீயட பலா அதிபல சலகங்கலேதா. இந்த பலை அதிபலைங்கிற ரெண்டு மந்திரம் இருக்குங்கிறது உலகத்துக்கே தெரியாது. யாருக்கு தெரியும் இந்த மந்திரம் இருக்குன்னு? எப்படின்னா விஸ்வாமித்திரர் பல மந்திரங்களை ஜபம் பண்ணி அதை சித்தி பண்ணி வச்சுருக்கார். ஆனா இந்த இப்படி ரெண்டு மந்திரம் இருக்குங்கிறது லோகத்துக்கு தெரியவே தெரியாது ராமருக்கு இது உபதேசம் ஆகிறதுக்கு முன்னாடி. ஆனா ஒரு தடவை ராமர் இந்த மந்திரத்தை விஸ்வாமித்திரர் சொல்லி வாங்கி சொன்னாரோ இல்லையோ, இந்த பலை அதிபலைங்கிற மந்திரம் இன்னைக்கு உலக பிரசித்தியா போயிடுது. தியாகராஜர் சொல்றார், இந்த ரெண்டு மந்திரம் பிரசித்தியானதே ஒன்னாலதானே, அது ரெண்டும் பிரகாசிக்கிறதே ஒன்னாலதானே. செலகங்களேதானா அது பிரகாசிக்கிறதுன்னு அர்த்தம். இப்போ ஒரு தனி பாப்புலாரிட்டி வந்துடுதான் அதுக்கு, அப்படி ஒரு ரேடியன்ஸ் வந்து கொடுத்தான். காரணம் ராமர் சொன்னாரே, ராமர் சொன்னாரே, ராமர் அந்த மந்திரத்தை ஆதித்ய ஹிருதயம் எப்படி பிரசித்தி ஆச்சோ அதை போல ஸ்ரீகாந்தா நீயட பலாதிபல செலகங்களேதான்னு ஒரு கீர்த்தனம், ஆச்சரியமான கீர்த்தனம். அதை போல இப்ப தாடகாவதம் ஆயிடுத்துன்னு உடனே பரம சந்தோஷப்பட்டு விஸ்வாமித்திரர் ராமலட்சுமணால உட்காத்தி வச்சுண்டு பல மந்திரங்களை உபதேசம் பண்றார், பல அஸ்திர சஸ்திரங்கள் எல்லாம் உபதேசம் பண்றார். ஏன்னா ஒரு ஒரு அஸ்திரத்துக்கு ஒரு மந்திரம் உண்டு. ஒரு ஒரு தேவதை ஒரு ஒரு அஸ்திர ரூபத்துல வந்து நமக்கு வேணுங்கிறத சாதிச்சு கொடுக்கறது இல்லையா? அப்ப அதுக்குண்டான மந்திரத்தை ஜபம் பண்ணணும். அந்த மந்திரத்தை அக்ஷரத்துக்கு லட்சம், அக்ஷரத்துக்கு கோட்டி ஜபம் பண்ணி அந்த மந்திரத்தை சித்தி பண்ணிட்டாதான் அப்புறம் அந்த அஸ்திர பிரயோகம் பண்ண முடியும். அந்த மந்திர சித்தி ஏற்படணும். விஸ்வாமித்திரருக்கு பல அஸ்திர சஸ்திரங்கள் தெரியும், அதெல்லாம் ராமலட்சுமணாளுக்கு உபதேசம் பண்றார். அப்ப அந்தந்த மந்திரத்துக்குரிய தேவதையை சாட்சாத்காரம் பண்ணணும். அப்பதான் அந்த மந்திரம் சித்தி ஆயிருக்குன்னு அர்த்தம்.
ராமர் இதை ஒன்றும் அக்ஷரத்துக்கு லட்சம் கோட்டிலாம் ஜபம் பண்ணல. விஸ்வாமித்திரர் இந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணி ராமர் ஒரு தடவை அதை வாங்கி சொன்னாரோ இல்லையோ, அந்தந்த தேவதை ராமர் முன்னாடி கை குவிச்சுண்டு வருது. இமேஸ்ம பரமோதாரா கிங்கராஸ்தவ ராகவ, இமேஸ்ம பரமோதாரா கிங்கராஸ்தவ ராகவ. நாங்கள்லாம் உன்னுடைய கிங்கராள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதைகள்லாம் வருது. வேற யார் முன்னாடியானு பிரத்யட்சமானா அபயம் காண்பிச்சுட்டுதான் அந்த தேவதைகள் பிரத்யட்சமாகும். ஆனா இங்க அஞ்சலி பண்ணிட்டு ராமர் முன்னாடி பிரத்யட்சமாறுது. காரணம் தனக்கும் மூல ரூபம் இதுன்னு தெரியுது. சண்டமாதாட மண்டல மத்திய செலகுச்சு சண்டமாதாட மண்டல மத்திய செலகுச்சு ఉండేతి రాముడొకడు రగచేరి పోగు మనస ఉండేతి రాముడు ఒకడు. ఓ கூப்பிடுறவர் யாருன்னு பார்க்கணும் இல்லையா? இந்த தேவதையை கூப்பிடுறவர் யாரோ சாமானியம் இல்லை, சாட்சாத் பரமாத்மா கூப்பிடுறார் அப்படிங்கிறது இந்த தேவதைகளுக்கெல்லாம் தெரியறது. தங்களுக்கும் ஆதார ரூபமா இருக்கக்கூடிய, தங்களுக்கு மூல ரூபமா இருக்கக்கூடிய ராமர் கூப்பிடுறார் அப்படிங்கிறதுனால அஞ்சலி காண்பிச்சு, அப்படி அபயம் காண்பிச்சுடெல்லாம் வந்துடாது, அஞ்சலி பண்ணிட்டு வருது. அப்ப கூட ராமர் என்ன பண்றாருன்னா அந்த தேவதைகளை பார்த்து சொல்றார், பேசாம எல்லோரும் எனக்குள்ள ஆவாகிதமா இருங்கோ, உங்க அத்தனை பேரையும் நான் எனக்குள்ள ஆவாகனம் பண்ணினுடுறேன். இந்த அவதார காரியத்துல எங்கேயாவது உங்களுடைய அவசியம் ஏற்பட்டுதானாலும் உங்களை கூப்பிடுறேன், அப்ப வந்து எனக்கு சகாயம் பண்ணுங்கோ, அது பரியந்த எனக்குள்ளேயே ஆவாகிதமா இருங்கோன்னு. அதனாலதான் ராமனுக்குள்ள சமஸ்த தேவதா சாநித்தியமும் ராமருக்குள்ள இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா அத்தனை மந்திரங்களுடைய சாநித்தியமும் ராம நாமத்துக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். ராமரோ ராம நாமமோ வேற இல்லை. எப்படி ராமர் எல்லா தேவதைகளையும் தனக்குள்ள ஆவாகிதம் ஆவாகனம் பண்ணினுடுறாரோ அத்தனை தேவதைகளும் ராமர் கிட்டக்க ஆவாகிதமா இருக்கோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா ராம மந்திரத்துக்குள்ள அத்தனை மந்திரங்களுடைய சாநித்தியமும் இருக்குன்னு அர்த்தம்.